எல்லாருக்கும் வணக்கம். நான் கோயம்புத்தூருக்கு வந்தது கருடன் படத்துக்காக, ப்ரொமோஷனுக்காக வந்திருக்கேன். ஃபேன்ஸ் மீட்டிங்காக ஃபேன்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த படம் வந்து வர முப்பத்தொன்னாந்தேதி ரிலீஸ் ஆகுது, மே முப்பத்தொன்று. ஸோ வர இருபத்தி ஒன்று ட்ரெய்லர் ரிலீஸு, மே இருபத்தி ஒன்று. அதுக்காக கோயம்புத்தூருக்கு வந்திருக்கேன், ஃபேன்ஸ் மீட்டிங்காக வந்திருக்கேன்.
படத்துல உங்களோட அனுபவம் பற்றி சொல்லுங்க.
இந்த படத்தில் என்ன என்னோட அனுபவம்னா, விடுதலை பார்த்துருப்பீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு காமெடியான பார்த்த சூரி விடுதலையில் ஒரு ஒரு வேறு மாதிரி ஒரு ஜேனலில் நான் இருந்திருப்பேன். வேறு வேறு ஒரு பரிமாணத்தில் நான் அந்த படத்தில் இருந்து நினைக்கிறேன். அது எல்லாத்துக்குமே தெரியும். விடுதலைக்கு அப்புறம் நான் இந்த கருடன் படத்துலையும் கண்டிப்பாக நீங்கள் ஒரு எதிர்பார்த்த சூர்யா இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். இதில் இன்னும் ஒரு வேறு மாதிரி இன்னும் ஒரு ஒரு சூர்யா பார்க்கலான்னு நினைக்கிறேன்.
இந்த படத்துடைய தொடர்ந்து கதாநாயகன் நடிச்சிட்டு இருக்கிறீங்க. மீண்டும் ஒரு அடுத்த ப்ராஜெக்ட்ல இந்த மாதிரியா இல்லை மறுபடியும் காமெடி?
ம் இல்லை, கண்டினியூவாக கதை நாயனாக தான் எனக்கு வாய்ப்பு வந்துக்கிட்டே இருக்குது. காமெடிக்கான வாய்ப்பு வரலை, கதை நாயனாதே வருது. அதனால சரி, அதில் பெட்டரான கதையாக எனக்கேற்ற கதையாக நான் கேட்டு பண்ணலான்ட்டு இருக்கேன், பண்ணிட்டு இருக்கேன்.
படத்துல யார் யார் நடிச்சிருக்காங்க சார்? காமெடி சாங்ஸ்ல எப்படி இருக்கு?
இது வந்து டாக்டர் துரை செந்தில்குமார் சார், அது எல்லாம் தெரியும் உங்களுக்கு. காக்கி சட்டை, எதிர்நீச்சல், பட்டாசு கொடி நாலு படம் பண்ண ஒரு இயக்குனர் துரை செந்தில்குமார் சார். வெற்றிமாறன் சார்ட்ட ஒர்க் பண்ணவர். அவர் படத்தை நடிச்சிருக்கு. சசிகுமார்னு ஒரு முக்கியமான ஒரு ரோல் பண்ணுறாரு. அவர் ஒரு பெரிய ஹீரோ. இந்த கதைக்கு அந்த ரோல் அவர் பண்ண சரியாக இருக்கும்னு தோணுச்சு. அதுக்காக சசின்ட்ட கேட்டோம். அவர் யோசிக்காமல் எஸ் சொல்லிட்டாரு. கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படின்ட்டாரு. கதையை கேட்டு அவர் பண்ணுறாரு. அப்புறம் சமுத்திரகனி அண்ணன் ஒரு பெரிய ரோல் பண்ணுறாங்க. அப்புறம் உன்னி முகுந்தன் கேரளாவில் மாலிங்கபுரம்ன்ற ஒரு படம் வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தாங்க, பெரிய கலெக்ஷன் ஆச்சு. அந்த ஹீரோ இந்த படத்தை அவரும் ஒரு முக்கியமான ரோல் பண்ணுறாரு. அப்புறம் மைம் கோபி பண்ணுறாரு, ஸ்வேதா நாயர், இன்னும் நிறையா பேர் பண்ணுறாங்க. இந்த நைன்டீன் ஃபார்ட்டி செவன் நடித்த அந்த பொண்ணு ரேவதி சர்மா, அந்த பொண்ணு நடி நடிச்சிருக்காங்க. டேரக்டர் உதயகுமார் சார் நடிச்சிருக்காங்க. சார்ஜ், இப்படி ஒரு பெரிய பட்டாலுமே இருக்குது.
விடுதலை படத்துல வந்து நம்மளுடைய எல்லா
மியூசிக் மே சாரி மெயினாக யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணியிருக்காரு. ஆர்தர் வில்சன் கேமராமேன்.
விடுதலை படத்துல வந்து எல்லா காட்சியும் ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சிருந்தீங்க. கருடன் படத்துல அந்த மாதிரி
கண்டிப்பாக இதுவும் அந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் நல்ல எமோஷ்னல் ஆக்ஷன் கொஞ்சம் இருக்கும் இதில். ஆமாம், இதுலேயும் அதில் வேறு மாதிரி ஒரு கொஞ்சம் கஷ்டப்பட்டு, இதில் கொஞ்சம் வேறு மாதிரி. கண்டிப்பாக அந்த கஷ்டத்துக்கான பலன் இருக்கும்னு நினைக்கிறேன். படத்தில் ஆடியன்ஸுக்கு பிடிக்கிற விதமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சசியன் கூட காமெடியாவே நடிச்சிருக்கீங்க.
வந்து ஒரு லீடாக நடிக்கிறீங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அவர் எப்படி எந்த மாதிரியான சப்போர்ட்டெல்லாம் இருக்கு?
இல்லை, நான் இது பெரிய சப்போர்ட். அவர் ஃபஸ்ட்டு அவர் படத்துக்கு எஸ் சொன்னதே ஒரு பெரிய சப்போர்ட் தான் இந்த படம். அவர் உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த படத்துக்கு அவர் இருந்தால் நாங்கள் எது எது நல்லா இருக்கும்னு நினச்சோமோ அது டபுள் மடங்காக தெரிஞ்சிச்சு. அந்த பாசிட்டிவ் அவர் வந்த முதல் நாள் அந்த படத்துக்கான அவ்வளோ பாசிட்டிவாக இருந்துச்சு. மற்றபடி எனக்கு அவர் கூட நடிக்கிறப்ப எனக்கு எப்பயும் போல் நான் சசியனும் கூட இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர் வந்த மாதிரி எனக்கு தெரியலை, நான் அவர் கூட இருந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு.
ஹீரோவா இப்போ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் காமெடியன் ஆகி அதுக்கப்புறம் ஒரு லீடு, ஒரு விடுதலை படம் நல்லா பிரேக் த்ரூ கொடுத்துருக்கு, ரெண்டாவது வெயிட் பண்ணுறேன்.
ம்
ஸோ அந்த லீட் எப்படி?
காமெடியான பண்ணுறப்ப நமக்கான ரோலை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ணிட்டு நம்ம நடிச்சுட்டு வந்துடுவோம். நம் அதுக்கப்புறம் அடுத்தடுத்த படத்துக்கான வே வேலையை பார்க்க போயிடுவோம். ஆனால் இப்போ கதை நான் நடிக்கிறப்ப ரொம்ப பொறுப்புணர்ச்சி அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்டா அந்த படம் ஒரு ஒரு டிசைன், அந்த படம் உருவாகிறதுல இருந்து ஃபஸ்ட்டு கதை கேட்கணும், ஒரு நமக்கேற்ற ஒரு கதையாக சூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வெற்றி தோல்வி நம்ம கையில் இல்லை. இருந்தாலும் கதை நாயகன் அப்படின்றனால நான் என்ன அந்த இடத்த தக்க வச்சுக்கிறதுக்காக வெற்றிமாறன் கொடுத்த இந்த இடத்த, அண்ணன் கொடுத்த இந்த இடத்த நான் தக்க வச்சுக்கிறதுக்காக நான் நிறைய மெனக்கட வேண்டியதாக இருக்குது. ஒரு கதை நாயகனாக கதையில இருந்து மற்ற இந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும், டிசைன் ஆரம்பிக்கிறதுலேருந்து எண்டு ரிலீஸ் ஆகிற வரைக்கும் இந்த படத்துக்குள்ளே எல்லாமே நம்ம நம்ம ஒரு கவனிக்க வேண்டிய சூழல் இருக்குது.